ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜாதகத்தில் குருவோட பலம் வந்து கம்மியாக இருந்தா, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை அஷ்டமாதிபதியாக இருந்தாலோ, அதே போல் ஜாதகத்தில் தசை புக்தி வந்து சரியாக குருவோட பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டாலோ, அவரோட அருள் வந்து பெறறதுக்கு நிறைய விஷயங்கள் அந்த கோவில் இந்த கோவில் நிறைய வந்து போகிறது உண்டு, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுறது உண்டு. இப்போ வீட்டில் இருந்த மாதிரியே ஏதாவது பரிகாரம் ரொம்ப சின்னதாக ஒரு சிம்பிளாக ஒரு பரிகாரம் பண்ணலாமான்னா, ஒரு சின்ன டெக்னிக்கு. நம்ம குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அந்த குங்குமப்பூவை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம நடு நாக்கில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு ஒரு குருவோட ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டாக்கா, அதாவது நம்ம என்ன சாப்பிட போகிறோமோ அது அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்டாக்கா இந்த குருவோட தாக்கங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து கம்மியாகி அவரோட அருள் வந்து நிறையவே கிடைக்கும். இது ரொம்ப சின்ன டெக்னிக் இது. அதே மாதிரி செவ்வாயோட ஜாதகத்தில் செவ்வாயோட பிரச்சனைகள் இருந்தால், செவ்வாய் பிரச்சனைகள்லாம் இருந்தால் அது அண்ணன் தம்பி த கிரவுண்டு ச பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். இந்த மாதிரி செவ்வாயோட பிரச்சனைகள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா, என்ன ப்ராப்ளம்ன்றது தெரியும். அந்த மாதிரி செவ்வாய் வந்து வீக் ஆனாலோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம சக்கரை பொங்கல், அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து செஞ்சுட்டு கோவில் எடுத்துன்னு போய் தானம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணியில் எடுத்துன்னு போயிட்டு சக்கரை பொங்கலை வந்து விட்டோம்னாக்கா இந்த செவ்வாயோட தாக்கம் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகி செவ்வாயோட அருளும் குருவோட அருளும் நம்ம நிச்சயமாக பெறலாம். நன்றி. இந்த பதிவோடு இதை முடிச்சுட்டு நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.